அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை யார் ஒருவர் உள்ளன்போடு வணங்குகிறார்களோ அவர்களுக்கு முருகன் அருள் எப்பொழுதுமே கிடைக்கும். அவரவர் கேட்டதை கொடுக்கும் தெய்வம், நினைத்ததை நடத்தி கொடுக்கும் தெய்வம். அப்பேற்பட்ட தெய்வத்திற்கு எத்தனை வகையான திருக்கோலங்கள் இருக்கின்றன, அது எந்தெந்த கோவில்களில் இருக்கின்றன, அவர்களை தரிசனம் செய்வதால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த சேனலை முதல் தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள், ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். முருகனை வழிபட்டால் நினைத்த காரியம் வெற்றியுடன் முடியும். முருகப்பெருமானுக்கு 16 வகையான திருக்கோலத்தை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலில் ஞான சக்திதரர். திருத்தணியில் எழுந்தருளியிருக்கும் முருகனின் திருக்கோலம் ஞான சக்திதரர் வடிவமாகும். இந்த முருகனை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றியுடன் முடியும். இரண்டாவதாக கந்தசாமி. பழனி மலை மீது இருந்து அருளும் பாலதண்டாயுத பாணியின் திரு வடிவமே கந்தசாமி வடிவமாகும். இந்த கந்தனை வழிபட்டு வேண்டிக் கொண்டால் சகல காரியங்களும் சித்தியாகுமாம். அடுத்தபடியாக ஆறுமுக தேவசேனாதிபதி. சென்னிமலையில் முருகப்பெருமான் ஆலயத்தில் கர்ப்பகிரக மாடம் ஒன்றில் ஆறுமுக தேவசேனாதிபதியின் வடிவத்தை தரிசிக்க முடியும். இவரை வழிபட்டால் மங்களகரமான வாழ்வு கிடைக்கும். நான்காவதாக சுப்பிரமணியர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருவிடைக்கழியில் உள்ள முருகப்பெருமானின் ஆலயத்தில் அருளும் மூலவர் சுப்பிரமணியர் ஆவார். இவர் தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு வினைகளை நீக்கி ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவராக விளங்குகிறார். ஐந்தாவதாக கஜவாகனர். திருமருகல் மேல்பாடி சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கீழ் கோபுரத்தில் யானையின் மீது இருக்கும் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இவரை கஜவாகனர் என்கிறார்கள். இவரை வழிபடுவதால் எல்லா துன்பங்களும் விலகி ஓடிவிடுமா. ஆறாவதாக சரவணபவர். சென்னிமலை மற்றும் திருப்பேரூரில் திருத்தலங்களில் சரவணபவர் திருவுருவை காணலாம். இந்த வடிவத்தில் அருளும் முருகப்பெருமான் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு மங்களம், ஒளி, கொடை, சாத்வீகம், வீரம் முதலிய குணங்களை அளிக்க வல்லவர். ஏழாவதாக கார்த்திகேயர். கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரன் கோவிலிலும் தாராசுரத்தில் உள்ள ஐராவதீஸ்வரர் ஆலயத்திலும் கார்த்திகேயரின் திருவுருவம் உள்ளது. இவரை வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இவரை வழிபடுவது விசேஷமான பலன்களை தரவல்லது. எட்டாவதாக குமாரசாமி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சிவன் கோவிலில் இருக்கும் பஞ்சலோக விக்கிரகம் இருக்கிறது. இவரை வழிபட்டால் ஆணவம் அடியோடு நீங்குமாம். இதை போல நாகர்கோவிலிலும் இந்த அமைப்பு கொண்ட திருவுருவை தரிசிக்க முடியுமா?
ஒன்பதாவதாக தாரகாரி. தாரகாசுரன் எனும் அரசனை அழித்ததால் முருகப்பெருமான் இந்த திருநாமத்தை பெற்றார். உலக மாயையிலிருந்து விடுபட வழி செய்யும் திருக்கோலம் இது. விராலிமலையில் உள்ள முருகன் கோவிலில் தாரகாரியாக இருந்து அருள் புரிகிறார். பத்தாவதாக சேனானி. தேவிகாபுரம் ஆலயத்தில் சேனானியின் திருவுருவம் இருக்கிறது. இவரை வழிபடுவதால் பகை அழியும், போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், பொறாமை நீங்கும். பொறாமை குணம் உள்ளவர்கள் நம் பக்கமே வரமாட்டார்களாம். பதினொன்னாவதாக பிரம்மசாஸ்தா. காஞ்சிபுரத்தில் உள்ள பிரம்மக்கோட்டம், ஆனூர், பாகசாலை, சிறுவாபுரி ஆகிய இடங்களில் பிரம்மசாஸ்தாவின் திருக்கோலம் உள்ளது. இவரை வழிபட்டால் எல்லா வகை செயல்களிலும் தேர்ச்சி பெறலாம், கல்வியிலும் வெற்றி பெற முடியும். பனிரெண்டாவதாக வள்ளி கல்யாண சுந்தரர். திருப்பேரூரில் முருகன் கோவிலின் தூண் ஒன்றில் இவரது திருவுருவம் இருக்கிறது. இவரை வழிபட்டால் திருமண தடை நீங்கி மங்களகரமான வாழ்வு தருவதாக அருள் புரிகிறார். பதிமூன்றாவதாக பாலசுவாமி. tiruchendur, Thirukandiyur, Andalkuppam ஆகிய தலங்களில் பாலசுவாமியின் திருவுருவம் இருக்கிறது. இவர் அங்க குறைபாடுகள் அகற்றுபவராக விளங்குகிறார். மேலும் நீண்ட நாள் நோய்களில் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வணங்கினால் விரைவில் குணமடைவார்கள். பதினான்காவது சண்முகர். திருச்செந்தூரில் உள்ள முருகன் அருள்கடலானவர். அருட்கோலம் சண்முகன் திருக்கோலம். இவரை வழிபட்டால் சிவன் சக்தியை வழிபட்ட பலன் கிடைக்குமாம். அடுத்தபடியாக சிரவு பஞ்ச பேதனர். திருநெல்லிக்கா, திருக்குறங்குடி, திருநளிப்பள்ளி ஆகிய இடங்களில் இவரது திருவுருவம் உள்ளது. இவரை வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகி மன சஞ்சலமும் அகலுமாம். பதினாறாவதாக சிவ வாகனர். மயில் மீது இருக்கும் முருகன் அருள்கோலம் இது. ஆலயம் பலவற்றில் அழகுற அமைந்திருக்கும் திருவடிவம். தன்னை வழிபடுபவர்களுக்கு இன்பமான வாழ்வு அளிப்பவரும் இவரே.
கருணை கடலான முருகப்பெருமானின் 16 வகையான திருக்கோல காட்சியை வணங்கி வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடோடி வாழ்வீராக. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.